இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கடலை. எவ்வளோன்னு தெரியுமாங்க? 230 ரூபாங்க இந்த கடலை. பாருங்கள், அரை கிலோ கால் கிலோ கூட இருக்காதுங்க. 230 ரூபாங்க. மனசாட்சியே இல்லைங்க. அதுக்கு தான் சீமான் சொல்கிறாரு, விவசாயத்துக்கு மேலே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா 230 ரூபாங்க. அரை கால் கிலோ கூட இருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், கால் கிலோ கூட இருக்காது. அதெல்லாம் வாங்கி சாப்பிட மனசே இல்லைங்க. நம்ம ஊரில் அதாவது படி கணக்கில் தான் விற்பாங்க, படி கிலோ கணக்கில் விற்பாங்க. இது வந்து ஒரு சும்மா அவங்க ஒரு கேரி பேக் மாதிரி போட்டு வச்சு தான் விற்கிறாங்க. ஆனால் இதை வாங்கவே மனசு இல்லைங்க. நம்ம ஊரில் அவ்வளோ சும்மா கிடக்கும், அதை சாப்பிடாம இருந்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப இதாக தான் இருக்குது, மனசு வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ காசு 230 ரூபா, கிட்டத்தட்ட கால் கிலோ கூட இருக்காதுங்க. எனக்கு அதான் மனவேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறது, Singapore லைஃபு அப்படி தானே இருக்கும். அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்புறது எல்லாம் டேக்ஸு எல்லாம் சேர்த்து வரதான் செய்யும். வேறு என்ன பண்ணுறது, எல்லாம் மனசார கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அது Singapore.